ஹாலிவுட் பேய் படத்துல வர மாதிரி உக்காந்த இடத்துல இருந்தே உடம்ப திருப்பாம வெறும் கழுத்தை மட்டும் திரும்பி பார்க்கக்கூடிய சக்தி ஆந்தை ஒண்ணுக்கு தான் இருக்கு. ஒரு ஆந்தையால சராசரியா இருநூத்தி எழுபத்தஞ்சு டிகிரி வரைக்கும் அதோடைய கழுத்தை திரும்பி பார்க்க முடியும். இது எந்த அளவுக்கு ஆச்சரியம்னா, ஒரு மனிதரால அவங்களோட கழுத்தை வெறும் தொண்ணூறு டிகிரி மட்டும் தான் திருப்ப முடியும். ஏன்னா மனிதனுடைய கழுத்துல இரண்டு மூட்டுக்கள் இருக்கு, ஆனா ஒரு ஆந்தையுடைய கழுத்துல ஒரே ஒரு மூட்டு தான் இருக்கு. இதனால ஆந்தையால அதோடைய கழுத்தை எவ்வளவு தூரம் வேணா ரொட்டேட் பண்ணி பார்க்க முடியும். சக்தி இருக்குன்னா ஏதாவது குறைபாடு இருக்கணும்ல. ஆந்தைகளுக்கு மனிதர்களை போல கண்விழி, அதாவது ஐபால்ஸ் கிடையவே கிடையாது. நாம எப்படி நம்ம கண்விழிகளை அசைச்சு இங்கிட்டும் அங்கிட்டும் பார்க்கறோமோ அந்த மாதிரி ஆந்தைகளால பார்க்க முடியாது. அதே சமயம் ஆந்தைகளுக்கு கேட்கும் திறன் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஆந்தைகளானது மனிதர்களை விட பத்து மடங்கு அதிகம் கேட்கும் திறன் கொண்டது. அடுத்து ஆந்தைகளை பத்தின ஒரு ஃபன்னியான ஃபேக்ட் என்னன்னா, ஆந்தைகளானது மற்ற உயிரினங்களை போல பின்னாடியும் கக்கா போகும். ஆனா சில சமயம் அது அதோடைய வாய் வழியாகவும் கக்கா போகும்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனிதர்களுக்கு ஒரே ஒரு கண்ணிமை தான் இருக்கும். ஆனா ஆந்தைகளுக்கு மூன்று கண்ணிமைகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலைக்கு பயன்படுத்துது. ஒன்னு தூங்கறதுக்கு, ஒன்னு கண் சிமிட்ட.